குளிரிட நீரும் இனி என என்பேன் எனினும் தமிழை என் உயிர் என்பேன் கண்ணீர் என்று என் தமிழன்னையை வணங்கி அவையில் வீற்றிருக்கும் மான்றோரையும் சான்றோரையும் என்னை போன்றோர்களையும் வணங்கி பேசப்போகிறேன் என் தலைப்பில் இறங்கி. அனைவருக்கும் வணக்கம். பாரத நாடு பழம்பெரும் நாடு, பாரத நாடு பழம்பெரும் நாடு, நீரதன் புதல்வன் இந்நினைவை அகற்றாதீர் என்கிறார் பாரதியார். இந்த உலகத்தில் இருக்கின்ற நாடுகளில் நமது நாடு உயர்வான நாடு மட்டுமல்ல, உத்வேகமான நாடு மட்டுமல்ல, உற்சாகமான நாடு மட்டுமல்ல, மக்கள் ஜனநாயகத்தை காக்கின்ற நாடு என்ற பெருமை 76 ஆண்டுகளாக நமது இந்தியாவை தவிர வேறு எந்த நாட்டிற்கும் அது ஈடும் இல்லை, இணையும் இல்லை. இந்த தினத்தில் நான் நினைப்பது, அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் தன்னுடைய உயிரையும் இரத்தத்தையும் கொடுத்து நமது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை இயற்றியது என்பதை இந்த தினத்தில் நான் நினைவு கூற விரும்புகின்றேன். தண்ணீர் விட்டா வளர்த்தோம் சர்வேசா, இப்பயிரை கண்ணீரால் காத்தோம் கருக திருவுளமோ என்கின்றார் பாரதியார். வ.உ.சி அவர்கள் கோவையில் இருக்கின்றார். சிறைச்சாலையில் இருக்கும் பொழுது அவர் வெளிவருகின்றார். அப்பொழுது அவர் நினைக்கின்றார், என்னுடைய மனைவி வாசலில் காத்து கொண்டிருப்பார், மேலும் என்னுடைய பிள்ளைகள் எல்லாம் வெளியில் காத்து கொண்டிருப்பார்கள். எந்த நாட்டிற்காக நாம் போராடினோமோ அந்த இந்தியர்கள் நெடுந்தூரம் நமக்காக காத்து கொண்டிருப்பார்கள் என்று நினைக்கிறார். ஆனால் அவரை அந்த நீண்ட நெடிய வானம்தான் அவரை வரவேற்றது, இந்த பூமிதான் அவரை அன்போடு அழைத்தது. அப்பொழுது மரத்திற்கு நின்று பின்னால் ஒரு குரல் கேட்டது, சுதந்திரம் பிள்ளை வாழ் என்று கேட்டது. அவர் திரும்பி பார்த்தார், ஆனால் அங்கு ஒருவரும் இல்லை. அதன் பிறகு திரும்பியும் அந்த குரலானது சுதந்திரம் பிள்ளை வாழ் என்று கேட்டது. அப்பொழுதுதான் அவருக்கு ஞாபகம் வந்தது, இது போன்ற பிரம்மாண்ட மேடைகள் எதுவும் இல்லாத பொழுதிலும் 4-5 செங்கற்களை வைத்து அதன் மீது எழுந்து நின்று வந்தே மாதரம் வந்தே மாதரம் என்று முழங்கி நின்ற சுப்பிரமணிய சிவாவின் குரல் அது என்று அப்பொழுதுதான் அவருக்கு தெரிந்தது. அவர் யோசித்தார், சுப்பிரமணிய சிவா சிறைச்சாலையில் இருக்கும் பொழுது அவர் தொழுநோயாளியின் சிறுநீர், தொழுநோயாளியாய் துடைத்த பஞ்சு முதலியவற்றை கொண்டு அவற்றை சித்திரவதை செய்தனர் அவர்களை. அவர் அதனால் நீண்ட நெடிய உயரத்திற்கு உடைய சுப்பிரமணிய சிவா கூனி குறுகி ஒரு தொழுநோயாளியாய் மரத்திற்கு பின் நின்று கொண்டிருந்தார். அதனை பார்த்த நம்முடைய வ.உ.சி அவர்கள் சொல்கின்றார், என்னுடைய சிவாவா இது இப்படி இருக்கின்றாரே என்கின்றார். அதற்கு நம்முடைய வ.உ.சி திரும்பியும் கூறுகின்றார், பரவாயில்லை, உன்னை நான் கட்டி அணைக்க வேண்டும் வா என்று கூறுகிறார். அதற்கு நம்முடைய சிவா அவர்கள் சொல்கின்றார், நான் தொழுநோயாளி, என்னை தொட்டால் அந்த நோய் உங்களுக்கும் தொற்றிக்கொள்ளும், நீ நன்றாக இருக்க வேண்டும், நான் விலகியே இருக்கிறேன் என்று சொல்கிறார். அதற்கு மாணவர்களே, நாம் அனைவரும் ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும், இந்த மண்ணை விட்டு நாட்டை விட்டு கப்பலை விட்டு கஷ்டப்பட்ட நம்முடைய வஉசி அவர்களை அழைப்பதற்கு ஒருவர் கூட வரவில்லை. ஆனால் நம்முடைய சிவா அவர்கள் வந்தார். அதற்கு அவர் கூறுகின்றார், நான் உன்னை தொட்டு தொழுது அணைப்பதினால் எனக்கு மரணம் தொழுவதே என்று கூறினாலும் கூட அந்த மரணம் எனக்கு வீர மரணம் என்று கூறுகின்றார். ஆம் குழந்தைகளே, அவர் அப்படித்தான் சொல்கின்றார். மேலும் நம்முடைய 1947ஆம் ஆண்டு நாம் சுதந்திரம் பெறுகின்றோம். 1948 ஜனவரி 30ஆம் தேதியன்று காந்தியை சுட்டுக் கொல்கின்றோம். காந்தியை சுட்டுக் கொன்ற பிறகு நம்முடைய ஆங்கிலேயரான வில்சன் சர்ச்சில் ஒரு கடிதம் எழுதுகின்றார். அவர் துப்பாக்கியை வைத்து எங்களை சுட்டிருந்தாலும் கூட, எதிர்த்திருந்தாலும் கூட அவரை பீரங்கியை வைத்து நாங்கள் கொன்றிருப்போம். அவர் எங்களுடன் கத்தியை வைத்து போரிட்டிருந்தாலும் கூட அவரை நாங்கள் வேறு ஏதாவது ஆயுதத்தை வைத்து கொன்றிருப்போம். ஆனால் அவர் அன்பு என்னும் மகிழ்ச்சியத்தை கொண்டு எங்களுடன் போரிட்டார். அதனால் எங்களால் ஒன்றும் செய்ய முடியவில்லை என்று குறிப்பிடுகின்றார். இது மட்டுமா, அவர் சொல்கின்றார், அவர் எங்களுடைய எதிரியாயினும் அவரை காப்பாற்றி வைத்திருந்தும் சுதந்திரம் பெற்ற வெறும் 6 மாதங்களிலே அவரை சுட்டுக் கொன்று விட்டீர்களே, இதுதான் கேவலம் என்று அவர் குறிப்பிடுகின்றார். மேலும் காந்தி இறந்த பிறகு நம்முடைய இந்திய அரசமைப்பு சட்டத்தை உருவாக்க வேண்டும் என்பதற்காக 6 பேர் கொண்ட குழு ஒன்று அமைக்கப்படுகின்றது. இதில் 5 பேர் அந்த வெறும் ஒருத்தருக்காக தலைமையேற்க மறுக்கின்றனர். ஆனால் அந்த 5 பேரையும் ஒதுக்கிவிட்டு, மாணவர்களே நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள், நம்முடைய சுதந்திரம் பெற்றுவிட்டோம் என்பதற்காக அனைத்து தலைவர்களும் நிம்மதியாக உறங்கிக் கொண்டிருக்கின்ற வேளையில் 522 நாட்கள் கண்ணுறக்கமே இல்லாமல் தொடர்ந்து நமது இந்திய அரசமைப்பு சட்டத்தை இயற்றி அதனை நம்முடைய இந்திய அரசமைப்பு சட்டத்தை கட்டமைப்பு சட்டத்தால் இயற்ற வேண்டும் என்பதற்காக தனி ஒரு ஆளாக இயற்றுவர் நம்முடைய அண்ணல் அம்பேத்கர் என்பதை இந்த நாளில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். நம்முடைய இதுதான் மக்களாட்சி, இதுதான் குடியாட்சி. நம்முடைய குடியரசு மக்களாட்சி என்றால் என்னவென்று பல பேர் கேட்பார்கள். அதற்கு நான் பதில் கூறுகின்றேன். நேரு அவர்கள் பிரதமராக இருந்த பொழுது காரில் சென்று கொண்டிருந்தார். அப்பொழுது ஒரு சாதாரண குடிமகன் கேட்கின்றான், காரை மறித்து, என்ன இது குடியரசு நாடு, நாங்கள் ஆங்கிலேயர் காலத்திலாவது நிம்மதியாகவாது இருந்தோம், ஆனால் இப்பொழுது நாங்கள் கஷ்டப்பட்டுக் கொண்டுதான் இருக்கிறோம் என்றார். அதற்கு நேரு சிரித்தவாறே பதிலளிக்கின்றார், ஒரு நாட்டையே ஆளுகின்ற பிரதமர் நான், ஒரு சாதாரண நாட்டில் வாழ்கின்ற குடிமகன் நீ, நாட்டை ஆளுகின்ற பிரதமரையே நீ காரை வழிமறித்து கேள்வி கேட்கின்றாயே, இதுதான் மக்களாட்சி, இதுதான் குடியாட்சி என்று கூறுகின்றார். ஆம் சகோதரர்களே, என் சகோதரிகளே, இதுதான் மக்களாட்சி, இதுதான் அரசியலமைப்பின் சாசனம், இதுவே குடிமக்களின் உரிமை என்று கூறி வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.